ஒரு மிஷினரி ஸ்டோரி தான், ரொம்ப சின்ன கதை தான்.
ஆனா ஒரு மிஷனரி ஸ்டோரி தான், ரொம்ப சின்ன கதை தான்.
ஒரு மிஷினரி அண்ணனை பற்றி சொல்லி தர போகிறேன், ஓகேவா?
ஒரு மிஷனரி அண்ணனை பத்தி சொல்லி தரேன், ஓகேவா?
ம். எகிப்து நாடு எல்லாருக்கும் தெரியுமா?
எகிப்து நாடு எல்லாருக்கும் தெரியுமா?
எகிப்து பைபிளில் கூட இருக்குதே.
எகிப்து பைபிள்ல கூட இருக்குதே.
ஆ, இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க பார்வோன்ற ஒரு ராஜா, தெரியுமா?
ஆ, இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க பார்வோன்ற ஒரு ராஜா, தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அப்படித்தானே?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படித்தானே?
ஆ, ஃபுல்லாகவே தெரியுமா?
ஆ, ஃபுல்லாவே தெரியுமா?
சரி தம்பி, ஓகே தம்பி.
சரி தம்பி, ஓகே தம்பி.
ஆ, இந்த எகிப்து நாட்டில் ஒரு மிஷினரி அண்ணன் வந்து ஊழியம் செய்ய போனாங்க, சரியா?
ஆ, இந்த எகிப்து நாட்டுல ஒரு மிஷினரி அண்ணன் வந்து ஊழியம் செய்ய போனாங்க, சரியா?
அந்த மிஷினரி அண்ணனோட பேர் வந்து புல்லர்.
அந்த மிஷினரி அண்ணனோட பேரு வந்து புல்லர்.
என்ன பேர்?
என்ன பேரு?
புல்லர்.
புல்லர். புல்லர் பூ வரும், சரியா?
பூ வரும், சரியா? புல்லர்.
புல்லர்.
புல்லர்னு ஒரு தம்பிக்கு சிரிப்பு வருது.
புல்லர்னு ஒரு தம்பிக்கு சிரிப்பு வருது.
புல்லர்னு ஒரு அண்ணன் ஊழியம் பண்ண போயிருந்தாங்க.
புல்லர்னு ஒரு அண்ணன் ஊழியம் பண்ண போயிருந்தாங்க.
அந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு மகன்.
அந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு மகன்.
அந்த அண்ணன் வந்து அந்த மகனை ரொம்ப நேசிப்பாங்க, அதாவது ரொம்ப அன்பாக வச்சுருப்பாங்க.
அந்த அண்ணன் வந்து அந்த மகனை ரொம்ப நேசிப்பாங்க, அதாவது ரொம்ப அன்பா வச்சிருப்பாங்க.
ஒரு சின்ன தம் சின்ன மகன் தான், சரியா?
ஒரு சின்ன தம் சின்ன மகன் தான், சரியா?
அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்.
அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்.
அந்த அண்ணனோட பேர் அகஸ்டின், சரியா?
அந்த அண்ணனோட பேரு அகஸ்டின், சரியா?
அப்போ அந்த புல்லருன்ற அந்த மிஷினரி அண்ணனுக்கு ஒரே ஒரு மகன்.
அப்ப அந்த புல்லருன்ற அந்த மிஷினரி அண்ணனுக்கு ஒரே ஒரு மகன்.
அவங்க பேர் வந்து அகஸ்டின்.
அவங்க பேரு வந்து அகஸ்டின்.
அவங்க மனைவி பேர் வந்து பியூலா.
அவங்க மனைவி பேரு வந்து பியூலா.
மனைவி பேர் என்னது?
மனைவி பேர் என்னது?
பியூலா. அப்போ அவங்க மகனோட பேர் என்னது?
பியூலா. அப்ப அவங்க மகனோட பேர் என்னது?
அகஸ்டின்.
அகஸ்டின்.
மனைவி பேர் பியூலா.
மனைவி பேரு பியூலா.
மிஷினரி அண்ணனோட பேர் என்னது?
மிஷினரி அண்ணனோட பேர் என்னது?
புல்லர், சரியா?
புல்லர், சரியா?
இந்த அண்ணன் வந்து ஏசப்பாக்கு ரொம்ப பயப்படுவாங்க, அதாவது கீழ்ப்படுதலோட ஊழியம் பண்ணுவாங்க.
இந்த அண்ணன் வந்து ஏசப்பாக்கு ரொம்ப பயப்படுவாங்க, அதாவது கீழ்ப்படிதலோட ஊழியம் பண்ணுவாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க.
எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஏசப்பா கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க.
இதை பார்த்து வளரக்கூடிய அவங்க மகன் அகஸ்டின் அந்த அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க நினைப்பாங்க, நம்ம அப்பாவு மாதிரி நம்மளும் எப்பவும் ஏசப்பா கிட்ட உண்மையாக இருக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏசப்பாட்ட கேட்டு செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இவங்களும் தினந்தோறும் வேதம் வாசிப்பாங்க, ஏசப்பா சமூகத்தில் காத்திருப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க.
இதை பார்த்து வளரக்கூடிய அவங்க மகன் அகஸ்டின் அந்த அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க நினைப்பாங்க, நம்ம அப்பாவு மாதிரி நம்மளும் எப்பவும் ஏசப்பா கிட்ட உண்மையா இருக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏசப்பாட்ட கேட்டு செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இவங்களும் தினந்தோறும் வேதம் வாசிப்பாங்க, ஏசப்பா சமூகத்துல காத்திருப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க.
இப்படி எல்லா காரியத்திலும் ஏசப்பாக்கு பிடித்த மாதிரி நடந்துப்பாங்க, சரியா?
இப்படி எல்லா காரியத்திலும் ஏசப்பாக்கு பிடித்த மாதிரி நடந்துப்பாங்க, சரியா?
ஒரு நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷினரி அண்ணன் இருக்காங்கல்ல, இந்த புல்லர்ன்ற மிஷினரி அண்ணனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிரும்.
ஒரு நாள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த மிஷினரி அண்ணன் இருக்காங்கல்ல, இந்த புல்லர்ன்ற மிஷினரி அண்ணனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிரும்.
ரொம்பனா படுக்கையில் ஆயிடுவாங்க.
ரொம்பனா படுக்கையில ஆயிருவாங்க.
அவங்க வந்து மரித்து போயிடுவாங்கன்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க.
அவங்க வந்து மரித்து போயிருவாங்கன்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க.
அப்போ இந்த அகஸ்டின் அண்ணனுக்கு ரொம்ப கவலையாயிரும்.
அப்போ இந்த அகஸ்டின் அண்ணனுக்கு ரொம்ப கவலையாயிரும்.
நம்ம அப்பா இன்னைக்கு கொஞ்ச நாளாக மரித்து போயிடுவாங்களே சொல்லி ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க.
நம்ம அப்பா இன்னைக்கு கொஞ்ச நாளா மரித்து போயிருவாங்கன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க.
ஏசப்பா, நான் டெய்லி உங்ககிட்ட ப்ரேயர் பண்ணுறேன், நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு உயிர் கொடுக்கணும் ஏசப்பான்னு சொல்லி தினமும் மூணு மணி நேரம், எவ்வளோ நேரம்?
ஏசப்பா, நான் டெய்லி உங்ககிட்ட ப்ரேயர் பண்றேன், நீங்க எங்க அப்பாவுக்கு உயிர் கொடுக்கணும் ஏசப்பான்னு சொல்லி தினமும் மூணு மணி நேரம், எவ்வளவு நேரம்?
மூணு மணி நேரம் ப்ரேயர் பண்ணுவாங்க.
மூணு மணி நேரம் ப்ரேயர் பண்ணுவாங்க.
நம்மலாம் ஒரு பத்து நிமிஷமே நம்மளால் ப்ரேயர் பண்ண முடியாது.
நம்மலாம் ஒரு பத்து நிமிஷமே நம்மளால ப்ரேயர் பண்ண முடியாது.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா, எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஏசப்பா, அவ்வளோதான் நம்ம ப்ரேயராக இருக்கும்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா என்ன பாதுகாத்து கொள்ளுங்க, ஏசப்பா எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும் ஏசப்பா, அவ்வளவுதான் நம்ம ப்ரேயரா இருக்கும்.
ஆனால் இவங்க மூணு மணி நேரம் ஏசப்பா சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுவாங்க.
ஆனா இவங்க மூணு மணி நேரம் ஏசப்பா சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுவாங்க.
ஆனால் அப்படி ஜெபம் பண்ண பிறகும் அவங்க அப்பா வந்து மரித்து போயிடுவாங்க, சரியா?
ஆனா அப்படி ஜெபம் பண்ண பிறகும் அவங்க அப்பா வந்து மரித்து போயிடுவாங்க, சரியா?
ஆனால் அவங்க அப்பா மரிக்கும் போது இந்த அண்ணனை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அகஸ்டின் இங்கே வா, நீ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட மட்டும் அன்பாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க.
ஆனா அவங்க அப்பா மரிக்கும் போது இந்த அண்ணனை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அகஸ்டின் இங்க வா, நீ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஏசப்பா கிட்ட மட்டும் அன்பா இருக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க.
ஆனால் இந்த அகஸ்டின் அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா இறந்த பிறகு ஏசப்பா மேலே கோவப்பட்டுருவாங்க.
ஆனா இந்த அகஸ்டின் அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா இறந்த பிறகு ஏசப்பா மேலே கோவப்பட்டுருவாங்க.
ஏசப்பா, நான் உங்ககிட்ட எவ்வளோ உண்மையாக இருந்தேன் ஏசப்பா, ஆனால் நீங்கள் வந்து எங்கள் அப்பாவை எங்கள் அப்பா உயிரை எடுத்துட்டீங்கல்லான்னு சொல்லி ஏசப்பா மேலே கோவப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஏசப்பா, நான் உங்ககிட்ட எவ்வளோ உண்மையா இருந்தேன் ஏசப்பா, ஆனா நீங்க வந்து எங்க அப்பாவை எங்க அப்பா உயிரை எடுத்துட்டீங்களான்னு சொல்லி ஏசப்பா மேல கோவப்பட்டுட்டு இருப்பாங்க.
அதுக்கு பிறகு ப்ரேயர் பண்ணவே மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க.
அதுக்கு பிறகு ப்ரேயர் பண்ணவே மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க.
அவங்க அம்மா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, அகஸ்டின் நீ இப்படி இருக்கக்கூடாது, அப்பா சொல்லியிருக்காங்க நீ ஏசப்பாக்கு பிடித்தமான பிள்ளையா இருக்கணும், நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னப்புறம் கேட்கவே மாட்டாங்க.
அவங்க அம்மா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, அகஸ்டின் நீ இப்படி இருக்கக்கூடாது, அப்பா சொல்லியிருக்காங்க நீ ஏசப்பாக்கு பிடித்தமான பிள்ளையா இருக்கணும், நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னப்பறம் கேட்கவே மாட்டாங்க.
அதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த எகிப்து நாட்டில் இருக்க பிடிக்காது.
அதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த எகிப்து நாட்டுல இருக்க அப்பா இறந்துட்டாங்க, நம்ம இனி இந்த ஊர்ல இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊரை விட்டு அவங்க வந்து அவங்க அம்மா ஊருக்கு போயிடுவாங்க.
அப்பா இறந்துட்டாங்க, நம்ம இனி இந்த ஊரில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஊரை விட்டு அவங்க வந்து அவங்க அம்மா ஊருக்கு போயிடுவாங்க. அவங்க அம்மாவோட ஊர் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாண்ட்.
அவங்க அம்மாவோட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து.
எந்த நாடு?
என்ன நாடு?
அது யாரோட நாடுனா அந்த அகஸ்டின் அண்ணனோட அம்மா பியூலான்னு சொன்னேன்ல, அந்த பியூலா ஆன்ட்டின்னு வச்சுக்கோங்கண்ணே, அவங்களோட ஊருக்கு போகிறாங்க.
அது யாரோட நாடுனா அந்த அகஸ்டின் அண்ணனோட அம்மா பியூலான்னு சொன்னேன்ல, பியூலா ஆன்ட்டின்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஊருக்கு போறாங்க.
அவங்க நாடு வந்து ஸ்காட்லாண்ட்.
அவங்க நாடு வந்து ஸ்காட்லாந்து.
அந்த ஸ்காட்லாண்டுக்கு போகிறாங்க.
அந்த ஸ்காட்லாந்துக்கு போறாங்க.
அங்கே போய் அந்த அண்ணனை அந்த அந்த அம்மா நல்லா படிக்க வைக்கிறாங்க.
அங்க போய் அந்த அண்ணனை அந்த அம்மா நல்லா படிக்க வைக்கிறாங்க.
நல்லா படிக்க வைக்கும்போது இவங்க நல்லா படிக்கிறாங்க.
நல்லா படிக்க வைக்கும்போது இவங்க நல்லா படிக்கிறாங்க.
ஆனால் ஏசப்பாவை மட்டும் தேடுறதே இல்லை.
ஆனா ஏசப்பா மட்டும் தேடுறதே இல்லை.
படிப்பில் நம்பர் ஒன்னாக வராங்க, நல்லா படித்து டாக்டராக வராங்க.
படிப்புல நம்பர் ஒன்னா வராங்க, நல்லா படித்து டாக்டரா வராங்க.
டாக்டராகி ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
டாக்டர் ஆகி ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் வருது.
இந்த சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் வருது.
அதாவது எகிப்து நாட்டில் ஊழியம் செய்ய ஒரு மருத்துவர் தேவைப்படுது.
அதாவது எகிப்து நாட்டுல ஊழியம் செய்ய ஒரு மருத்துவர் தேவைப்படுது.
அதாவது இந்த அண்ணன் இருந்தாங்கல்ல, அகஸ்டின் அண்ணன் இருந்தாங்கல்ல, அந்த தேசத்தில் அவங்க இருந்த அவங்க வந்து ஒரு பழங்குடியின மக்கள்கிட்ட தான் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
அதாவது இந்த அண்ணன் இருந்தாங்கல்ல, அகஸ்டின் அண்ணன் இருந்தாங்கல்ல, அந்த தேசத்துல அவங்க இருந்த அவங்க வந்து ஒரு பழங்குடியின மக்கள் கிட்ட தான் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
சரியா? அந்த பழங்குடியின மக்கள் பேர் வந்து பெர்பஸ்னு பேர்.
சரியா? அந்த பழங்குடியின மக்கள் பேர் வந்து பெர்பஸ்னு பேர்.
என்ன பேருமா?
என்ன பேருமா?
பெர்பஸ்.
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 ஓகேவா?
ஓகேவா?
ஞாபகம் இருக்குமா?
ஞாபகம் இருக்குமா?
பெர்பஸ் அப்படின்ற ஒரு பழங்குடி.
பெர்பஸ் அப்படின்ற ஒரு பழங்குடி.
என்னது?
என்னது?
ஆ, பெர்பஸ்.
ஆ, பெர்பஸ்.
தம்பி சொல்லிட்டான்.
தம்பி சொல்லிட்டான்.
அப்பா அவன் லிசன் பண்ணியிருக்கான் கொஞ்சம், அப்படி தானே?
அப்ப அவன் லிசன் பண்ணியிருக்கான் கொஞ்சம், அப்படித்தானே?
ஏதோ அந்த ஒரு வார்த்தை மட்டும் காதில் விழுந்துச்சுக்கா.
ஏதோ அந்த ஒரு வார்த்தை மட்டும் காதுல விழுந்துச்சுக்கா.
அப்போ அந்த பழங்குடி மக்கள்கிட்ட ஊழியம் செய்ய அழைப்பு வருது.
அப்போ அந்த பழங்குடி மக்கள் கிட்ட ஊழியம் செய்ய அழைப்பு வருது.
அப்போ இவங்க பார்க்குறாங்க, இவங்க கிட்ட தானே நம்ம அப்பாவும் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆ இப்போ நம்மளை இவங்க கிட்ட டாக்டராக கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட சொல்கிறாங்க.
அப்ப இவங்க பாக்குறாங்க, இவங்க கிட்ட தானே நம்ம அப்பாவும் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்ப நம்மளை இவங்க கிட்ட டாக்டரா கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட சொல்றாங்க, உங்களை தான் போக சொல்றாங்கன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க.
உங்களை தான் போக சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. ஆனாலும் நான் போக மாட்டேன்னு சொல்லி அதை மறுத்துருந்தாரு.
ஆனாலும் நான் போக மாட்டேன்னு சொல்லி அதை மறுத்துருந்தாரு.
மறுத்துட்டு அந்த வேளையில கூட ஏசப்பா கிட்ட அவர், ஆனால் அந்த வேளையில ஏசப்பா மேலே கோவத்தில் தான் இருக்காங்க.
மறுத்துட்டு அந்த வேளையில கூட ஏசப்பா கிட்ட அவர், ஆனா அந்த வேளையில ஏசப்பா மேல கோவத்துல தான் இருக்காங்க.
ஆனால் அன்னைக்கு ராத்திரி என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து தூங்கும் போதே ஏசப்பா வந்து இவங்க கிட்ட பேசுகிறாங்க.
ஆனா அன்னைக்கு ராத்திரி என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து தூங்கும் போதே ஏசப்பா வந்து இவங்க கிட்ட பேசுறாங்க.
அகஸ்டின், நீ எவ் எவ்வளோதான் என் மேலே கோவமாக இருப்ப, ம் நான் வந்து மோசேயோடு இருந்தது போல் உன் கூட இருப்பேன், நீ அதனால் நீ எகிப்துக்கு கடந்து போன்னு சொன்ன உடனே இந்த அண்ணனால தாங்கவே முடியாது.
ஆஹ் அகஸ்டின், நீ எவ் எவ்வளவுதான் என் மேல கோவமா இருப்ப, நான் வந்து மோசேயோட இருந்தது போல உன் கூட இருப்பேன், நீ அதனால நீ எகிப்துக்கு கடந்து போன்னு சொன்ன உடனே இந்த அண்ணனால தாங்கவே முடியாது.
ஏசப்பா என்கிட்ட வந்து பேசுகிறாங்களா?
ஏசப்பா என்கிட்ட வந்து பேசுறாங்களா?
ஏன்னா முன்னாடி சின்ன வயசுல அந்த அண்ணன் ஏசப்பா கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
ஏன்னா முன்னாடி சின்ன வயசுல அந்த அண்ணன் ஏசப்பா கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க.
அதுக்கு பிறகு ஏசப்பாவை தேடவே மாட்டாங்க.
அதுக்கு பிறகு ஏசப்பாவை தேடவே மாட்டாங்க.
ஏசப்பா மேலே கோவத்தில் இருப்பாங்க.
ஏசப்பா மேல கோவத்துல இருப்பாங்க.
அதனால இவங்க ரொம்ப மனசுடைஞ்சு அழுவாங்க.
அதனால இவங்க ரொம்ப மனசுடைஞ்சு அழுவாங்க.
ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு உடனே அந்த இடத்துக்கு கடந்து போவாங்க, எகிப்து நாட்டுக்கே வந்துடுவாங்க.
ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு உடனே அந்த இடத்துக்கு கடந்து போவாங்க, எகிப்து நாட்டுக்கே வந்துருவாங்க.
சரியா?
சரியா?
கதை புரிஞ்சுதா?
கதை புரிஞ்சுதா?
ம் அப்போ இந்த அண்ணனோட சொந்த நாடு வந்து, அதாவது இந்த அண்ணனோட சொந்த நாடு எகிப்து.
அப்போ இந்த அண்ணனோட சொந்த நாடு வந்து, அதாவது இந்த அண்ணனோட சொந்த நாடு எகிப்து.
இங்கேருந்து இந்த அண்ணன் வந்து ஏச படிக்கிறதுக்காக ஸ்காட்லாந்து போகிறாங்க.
இங்க இருந்து இந்த அண்ணன் வந்து படிக்கிறதுக்காக ஸ்காட்லாந்து போறாங்க.
படிக்க போன இடத்துல இந்த அண்ணனுக்கு வந்து ஒரு அழைப்பு வருது.
படிக்க போன இடத்துல இந்த அண்ணனுக்கு வந்து ஒரு அழைப்பு வருது.
அதாவது நீங்கள் வந்து மறுபடியும் எகிப்துக்கு வரணும்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து மீண்டும் வந்து அந்த இடத்துல வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
அதாவது நீங்க வந்து மறுபடியும் எகிப்துக்கு வரணும்னு சொல்லி அந்த நேரத்துல வந்து மீண்டும் வந்து அந்த இடத்துல வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
புரிஞ்சுதா? கதை புரிஞ்சுதா?
புரிஞ்சுதா? கதை புரிஞ்சுதா?
பா அதாவது அவங்க அப்பாவை ஏசப்பா எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஏசப்பா மேலே கோவம்.
அதாவது அவங்க அப்பாவை ஏசப்பா எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஏசப்பா மேல கோவம்.
ஆனால் ஏசப்பா எப்போ வந்து பேசுனாங்களோ அந்த உடனே ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க.
ஆனா ஏசப்பா எப்ப வந்து பேசினாங்களோ அந்த உடனே ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க.
ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா ஒப்பு கொடுக்குறாங்க.
ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா ஒப்பு கொடுக்குறாங்க.
இப்படி ஒப்பு கொடுத்தனால அந்த அண்ணன் இந்த எகிப்து நாட்டில் ஒரு டாக்டராக மட்டும் இல்லை, ஒரு ஊழியக்காரராகவும் மாற்றப்படுறாங்க.
இப்படி ஒப்பு கொடுத்தனால அந்த அண்ணன் இந்த எகிப்து நாட்டுல ஒரு டாக்டராக மட்டும் இல்லை, ஒரு ஊழியக்காரராகவும் மாற்றப்படுறாங்க.
அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது?
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
எல்லாரும் யோசிச்சுக்கோங்க.
எல்லாரும் யோசிச்சுக்கோங்க.
நம்ம கூட ஏசப்பா கிட்ட நிறைய விஷயங்களை கேட்போம்.
நம்ம கூட ஏசப்பா கிட்ட நிறைய விஷயங்களை கேட்போம்.
ஏசப்பா எங்கள் இன்னைக்கு ஸ்கூல் போகிறேன், எங்கள் மேக்ஸ் மிஸ் வரக்கூடாது ஏசப்பா, கேட்டிருக்கீங்களா இல்லையா?
ஏசப்பா எங்க இன்னைக்கு ஸ்கூல் போறேன், எங்க மேக்ஸ் மிஸ் வரக்கூடாது ஏசப்பா, கேட்டிருக்கீங்களா இல்லையா?
ஆ, கேட்டிருப்போம், அப்படிதானே?
கேட்டிருக்கோம், அப்படிதானே?
நான் இதை சொல்லலை.
நான் இதை சொல்லல.
பொதுவாக நமக்கு என்ன தேவைனாலும் நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணும்.
பொதுவா நமக்கு என்ன தேவைனாலும் நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணும்.
கேட்கும்போது ஏசப்பா கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க.
கேட்கும் போது ஏசப்பா கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க.
அதே மாதிரி ஏசப்பாவுக்கு நம்ம கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைங்களா நடக்கணும்.
அதே மாதிரி ஏசப்பாவுக்கு நம்ம கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைங்களா நடக்கணும்.
இந்த அகஸ்டின் அண்ணே தினமும் வேதம் வாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, இந்த ஒரு குணம் இருந்துச்சுல்ல.
இந்த அகஸ்டின் அண்ணே தினமும் வேதம் வாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, இந்த ஒரு குணம் இருந்துச்சுல்ல.
இதே மாதிரி நம்மளும் வேதம் வாசித்து ஜெபிக்கிற பிள்ளைங்களாக இருக்கணும்.
இதே மாதிரி நம்மளும் வேதம் வாசித்து ஜெபிக்கிற பிள்ளைங்களாக இருக்கணும்.
ஏசப்பாவுக்கு சித்தத்துக்கு செவி கொடுக்கணும்.
ஏசப்பாவுக்கு சித்தத்துக்கு செவி கொடுக்கணும்.
ஏசப்பா ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கீழ்ப்படியணும், சரியா?
ஏசப்பா ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு கீழ்ப்படியணும், சரியா?
நம்ம வேதத்துலேருந்து இந்த விபிஎஸ் நாட்களில் கூட நிறைய வசனங்களை கேட்கிறோம், அப்படித்தானே?
நம்ம வேதத்துல இருந்து இந்த விபிஎஸ் நாட்கள்ல கூட நிறைய வசனங்களை கேட்கிறோம், அப்படிதானே?
அந்த வசனங்கள் படி நம்ம வசனங்களை கேட்டு அதை விட்டுட்டு போகக்கூடாது.
அந்த வசனங்கள் படி நம்ம வசனங்களை கேட்டு அதை விட்டுட்டு போகக்கூடாது.
அதுபடி நம்ம வாழ்க்கையில கையாளணும், சரியா?
அதுபடி நம்ம வாழ்க்கையில கையாளணும், சரியா?
கதை பிடிச்சதா?
கதை பிடிச்சதா?
சரி, ஓகே ஓகே, thank you.
சரி, okay, Okay, thanks.